சங்கீதம் 69ஆம் அதிகாரத்துல முதல் வசனம், தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. இது தாவீதுடைய சங்கீதம். தாவீது நிறைய போராட்டங்கள், நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சந்திக்க முடியாத கஷ்டங்கள், பாரங்கள் குறிச்சு தாவீது ஆண்டவர்கிட்ட புலம்புறாரு. ஆண்டவரே, என்ன பாதுகாக்கிறதுக்கு எந்த மனுஷனும் வரல, நீங்க தான் என்ன ரட்சிக்கணும். ஏன்னா வெள்ளம் போல், வெள்ளம் எப்படி வரும், ஒரு நிலை கிடையாது. அது மாதிரி என்னோக்கு மேல பயங்கரமான பிரச்சனைகள், போராட்டங்கள் வருது, என்னை காப்பாத்துறது உம்மால மட்டும்தான் முடியும். நம்மளுடைய குடும்பத்துல கூட எவ்வளோ பிரச்சனைகள், அதை யார்கிட்டயுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சொல்கிற வார்த்தை தான் நமக்கு திரும்ப வரும். அதனால நம்ம யார்கிட்டயுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறோம். தேவன் மாத்திரம்தான் நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளை மாற்றி நமக்காக பேசுகிறவரா இருக்கிறார். அதே வசனம் 3வது, நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிட்டு. நம்ம மனுஷங்கிட்ட சொல்ல வேண்டாம், எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் போய் எங்க குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை நீங்க வந்து பாருங்கன்னு சொன்னா அவங்க அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு எந்த நேரத்துல எப்படி வேணாலும் செய்வாங்க. அதை நம்ம கர்த்தருடைய சமூகத்துல மறைவா, நமக்கு தேவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாமே கர்த்தருக்கு மறைவா இல்லை. தேவனை நோக்கி நம்ம கூப்பிடணும். ஆண்டவரே எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைப்பான்னு கூப்பிடும் போது நம்ம தொண்டைனா நம்ம கூப்பிட கூப்பிட நம்ம உடம்பும் இலக்கிதான். தாவீது எவ்வளவு வேதனையானா கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவரே நான் உங்களை கூப்பிடுறேன்ப்பா, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன பண்ணேன், தொண்டை கூட வறண்டு போயிட்டு, அந்த அளவுக்கு என் இருதயத்துல பாரம் சூழ்ந்திருக்கு. அந்த பாரத் நிமித்தம் நான் கூப்பிட கூப்பிட என்னோட தொண்டையே வறண்டு போயிட்டு நானும் நாளுக்கு நாள இழைச்சுக்கிட்டே போறேன். உங்களை பார்த்து பார்த்து என் கண்கள் கூட பூத்திருக்கு. நம்ம ஒருத்தர் நம்ம அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னடா இந்த மனுஷன் இன்னும் வரல, இன்னும் வரல. அது மாதிரி தாவீது கர்த்தரை நோக்கி பாக்குறாங்க. ஏசப்பா எனக்கு எப்போ இந்த பிரச்சனையில இருந்து விடுவிக்க உங்க நாள் தான் முடியும், நீங்க எப்ப வருவீங்க சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக காத்திருந்து காத்திருந்து அவங்க கண்கள் கூட பூத்து போயிற்று. சங்கீதம் அதே வசனத்துல 6வது வசனம், சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பாங்க. நிச்சயமா கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு நாள் ஒருபோது வெட்கப்பட்டு போனதில்லை. ஹல்லேலூயா.
ஏன்னா நம்ம கர்த்தருக்காக நிக்கிறோம், மனுஷனுக்காக நிக்கல. நம்ம ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக நிற்கும் போது கர்த்தர் நம்ம ஒரு நாளும் ஒருபோதும் எந்த மனுஷனுக்கு முன்பாக வெக்கப்பட்டு அனுப்ப மாட்டார். ஏன்னா நம்ம தேவாதி தேவன் நம்ம நிமித்தம் நம்முடைய இருதயங்களை அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். தாவீது சொன்னால, நான் படுத்தாலும் நீங்க அறிந்திருக்கீங்கப்பா, நான் நடந்தாலும் என்னுடைய என்ன சூழ்நிலை நீ அறிந்திருக்கீங்க. ஏன்னா கர்த்தர் மட்டும்தாங்க நம்முடைய எல்லா சூழ்நிலைகள், இருதயத்தின் வேதனையாகட்டும் நம்ம சரீரத்தின் பலவீனமாகட்டும் கூட கர்த்தர் நம்மளை அறிந்திருக்கிறார். தாவீது எல்லா நாள்ல கூட தேவனை மாத்திரம் நம்பினாங்க. எல்லா சூழ்நிலைகள் கூட மனுஷனை மட்டும் நம்பினா கைவிட்டுடுவாங்க. எல்லா நேரத்திலயும் மனுஷன் வரவே மாட்டாங்க. நமக்கு தேவன் மாத்திரம்தான் பாதுகாப்பு, நமக்கு தேவன் மாத்திரம்தான் பலனே. ஆண்டவர் நம்புற ஒவ்வொரு பிள்ளைகளை கூட கர்த்தர் ஒரு நாள் ஒருபோதும் எந்த மனுஷனுக்கு முன்பாக விட்டு கொடுக்க மாட்டார். நம்ம தேவாதி தேவன் நம்புவோம். தாவீதோட கர்த்தர் நம்முடைய தேவன், இஸ்ரவேலின் தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய சேனைகளை கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். சத்துருக்கள் நமக்கு எவ்வளவா பெரிய இருக்கட்டும், நமக்கு பயப்பட வேண்டாம். ஏன்னா நமக்காக யுத்தத்தின் தேவன் பேசுவார். நமக்கு பரிந்து பேசுகிற கர்த்தர் மட்டும்தான் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீத கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.